சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம்
வாங்க.
சார். பாமக கட்சியில பாத்தீங்கன்னா நீண்ட காலமாக த பாமக கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் பிரச்சனை போயிட்டே இருக்கு. இது ஒரு முற்று பெற்றுச்சோ அப்படின்னு நினைக்கும் போது எல்லாமே மீண்டும் அது வர்ற வகையில தான் வந்து ஏதாவது ஒரு செய்தி வந்துட்டே இருக்கு. அந்த வகையில ஏற்கனவே வந்து ஒட்டு கேட்கக்கூடிய மிஷின் வந்து என்னுடைய ஒரு செயலி வந்து என்னுடைய அறையில இருந்தது அப்படின்ற மாதிரி ராமதாஸ் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ அவருடைய போனுமே வந்து ஹேக் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஒரு வழக்கு வந்து போட்டிருக்கிறாரு. இதுக்கு காரணம் அன்புமணி அப்படின்ற மாதிரியுமே அவர் யூகிக்கிறாரு. ஆனா இன்னும் விசாரணையானது இன்னும் அப்படி எதுவுமே வரல. ஆனா அன்புமணி அவர்கள் சொல்லி ஆஹ் ஒருத்தர் வந்து சென்னையில இருந்து ஒரு நிறுவனத்துல இருந்து சார்ந்தவர்கள் தான் கேமரா போன் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதன் மூலமாக ஹேக் பண்ணப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, டாக்டர் ஐயா வந்து தன்னுடைய கட்சியில் மூத்த நிர்வாகி மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கல, தன்னுடைய மகன் மீது தான் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ம்
அப்படி இருக்கும்போது அது அநேகமாக வந்து பொய் இருக்க வாய்ப்புகள் இல்லை. வேறு ஏதாவது ஒரு நிர்வாகி கட்சியில் இருந்துட்டு விலகுறாரு, விலகும்போது அப்போ வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டு வருதுன்னு சொன்னால் அபாண்டமாக வச்சாங்க குற்றச்சாட்டு, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு வைகோ கிட்டேருந்து மல்லை சத்யா விலகி இருக்கார் இல்லைங்களா? இப்போ மல்லை சத்யா அந்த மாதிரி குற்றச்சாட்டு வச்சாரோ இல்லை வைகோ அந்த குற்றச்சாட்டு வச்சாரோ அது வந்து நம்ம நம்ப முடியாது. ஆனால் இங்கே வந்து தந்தை மகனுக்குள்ள ஒரு பிரச்சனையை மட்டும் பார்க்க முடியாது. இதை இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் ராமதாஸை பொறுத்தவரையிலையும் அந்த கட்சியை ஆரம்பிச்சிருந்து வன்னியர் சங்கத்திலிருந்து அதன் பிறகு அது அரசியல் கட்சியாக பரிணாமம் பெற்று பாட்டாளி மக்கள் கட்சியாக வளர்ந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அவரோட உழைப்பு சாதாரணமானது இல்லை. ஏன்னா இன்றைய சூழல் இல்லை, இப்போ இருபத்தொன்னாம் நூற்றாண்டு, இன்றைக்கி சோசியல் மீடியா இருக்குது. அன்புமணி வளர்ந்தது சோசியல் மீடியாவில் வளர்ந்துருக்காரு. டாக்டர் ராமதாஸ் அந்த மக்கள்கிட்ட போனது சோசியல் மீடியா மூலியமாக இல்லை, அவரே நேரடியாக ஒவ்வொரு தெரு, ஒவ்வொரு மாவட்டம், கிராமம், வீடு வீடாக போய் அந்த வன்னிய மக்களை வந்து ஒன்றிணைச்சு அரசுக்கு எதிராக இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம். அதுக்கு முன்னாடி அப்படி ஒரு இடஒதுக்கீடு கோரி அப்படி ஒரு போராட்டத்தை இந்தியாவில் யாரும் நடத்தலை பார்த்தீங்களா?
ம்
டாக்டர் ராமதாஸுடைய போராட்டத்துக்கு பிறகு தான் நீங்கள் ஜாட் போராட்டம் இதெல்லாம் கூட பார்க்கலாம். வட இந்தியாவில் நடந்த ஜாட் இன போராட்டங்கள்லாம் பார்த்துக்கலாம். அப்போ அந்தளவுக்கு ஒரு போராட்டத்தை பண்ணி கட்டமைப்போடு செயல்பட்டு இன்றைக்கி கூட ஒரு சுமாராக அந்த வன்னிய மக்களில் வந்து எழுபது எழுபத்தஞ்சு விழுக்காடுக்கு மேலே வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து டாக்டர் சொன்ன ஒரு பேச்சுக்கு சுமாராக ஒரு ரெண்டு கோடி பேர் அந்த டாக்டர் சொன்ன ஒரே காரணத்துக்காக அவருக்கு ஓட்டு போடுறாங்க. ஒரு கோடி பேர் ஓட்டு போடுறாங்கன்னு வச்சிங்களேன். அவர் பேச்சு கேட்குறாங்கன்னா இவர் மகன் தானே, இவர் மட்டும் ஏன் கேட்காம இப்படி விதண்டாவாதம் பண்ணுறாருன்றது என்னை போன்று தூரத்திலிருந்து பார்க்கக்கூடிய நபர்களுக்கு வருத்தம் இருக்க தான் செய்யுது. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு டாக்டருடைய வயது அவருடைய இதெல்லாம் இருக்குது, அவருக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அப்போது அந்த அவ பேர் அன்புமணி தான் சுமக்கணும், வேறு யாரும் சுமக்க முடியாது. அந்த அவப்பெயரை வந்து அது சாதாரணமாக அதை கடந்து போக முடியாது.
ம் இப்போ அந்த அந்த அளவுக்கான ஒரு அவப்பெயர் இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா சார், இப்போ நாளைக்கு ராமதாஸ் அவர்களுக்கும் அவர் வயதாகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கன்சர்ன்ல அவர் என்ன ஆனாலுமே இவருக்கு ஒரு அவப்பெயர் வந்துரும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் உருவாகி இருக்கு. இந்த அளவுக்கு அவர் டிசர்விங்கா? இது வந்து ராமதாஸ் அவர்கள் ஏதோ ஒரு கோவத்துல இந்த அளவுக்கு அவர் மேல கட்டமைக்கிறாரு. அன்புமணி வந்து இந்த ஆனா கட்சியினுடைய தொண்டர்களோ கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே அன்புமணி பக்கம் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ராமதாஸ் அவர்கள் இந்த அளவுக்கு செய்யறது எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்லாம் கேக்குறாங்க.
இல்லை இல்லை, கட்சியினுடைய அனைவரும் வந்து அன்புமணி பின்னாடி இல்லை.
ம்.
கட்சி இன்றைய தலைமுறை வந்து அன்புமணி பின்னாடி இருக்காங்க.
இல்ல சார், இப்ப பொதுக்குழுலாம் நடத்தினா கூட அன்புமணி அவர்கள் சொன்னாதானே ஆட்கள் வராங்கன்ற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு.
இல்லை இல்லை, பொதுக்குழு வந்து இப்போ வந்து தலைவராக இருக்கார், அதனால் அவர் வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி இன்றைய இளைய சமுதாயம், ஏன்னா அவர் வந்து அதுக்கேற்ற மாதிரி இளைஞர்களாக பார்த்து மாவட்ட நிர்வாகத்தெல்லாம் போட்டு இருக்காரு.
ம். ம்.
அதை தான் ஒரு முரண்பாடு வருது. ஏன்னா டாக்டருக்கு தெரியும் நம்ம கட்சியில் உண்மையிலே இந்த வன்னிய சமூகத்துக்காக யார் கஷ்டப்பட்டாங்க யார் கஷ்டப்படலன்னு டாக்டருக்கு தெரியும், அன்புமணிக்கு தெரியாது. அன்புமணி யாருமா நீங்கள் சொல்லுங்கள்?
ம்.
டாக்டர் அறிமுகப்படுத்தினால்தானே அன்புமணின்ற ஒரு அடையாளமே தெரிஞ்சு நமக்கு.
ம்.
கஷ்டப்படும் போது எந்த சிறைக்கோ அல்லது எந்த விதமான அடக்குமுறைக்கோ ஆளாகாத நபர் அன்புமணி. டாக்டர் அப்படி இல்லை இல்லை, சிறைக்கு போயிருக்காரு, அடக்குமுறைக்கு ஆளாகியிருக்காரு, அந்த மக்களை வந்து ஒன்றிணைச்சிருக்காரு. அப்படிப்பட்டு இருக்கும்போது வேற யாரும் இருந்தாலும் பரவாயில்லையே, தன் தந்தை தானே, தந்தையிடம் தோ புல்ல தோக்குறது பெரிய விஷயமா நான் கேட்குறேன்.
அப்போ இந்த அளவுக்கு
தோல்வி விட்டுறதா நினச்சி ஐயாவுக்கு நான் ஒரு தொண்டனாவே இருக்கேன், எனக்கு கட்சியே வேண்டாம் எனக்கு. ஏ ஆ அதான் சொல்கிறேன்.
ஒட்டு கேட்கும் கருவின்றாங்க, போனே ஹேக் பண்றோன்றாங்க.
அப்போ அதெல்லாம் பொய் இல்லாமல் டாக்டர் சொல்ல வாய்ப்பு இல்லை. இல்லை
ஓகே. இல்ல சார், இந்த அளவுக்கு ராமதாஸ் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், இல்ல அவர் சொல்லி செய்ய வேண்டியதா கஸ் கசிது இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் அப்படின்ற ஒரு டவுட்ல தான் இதை வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
இல்லை இல்லை அது டாக்டர் அன்புமணியை பொறுத்தவரையிலும் என்ன நினைக்கிறான்னு சொன்னால், கட்சி முழுக்க யார் பேச்சையும் கேட்கக்கூடாது, என் பேச்சு தான் கேட்கணும், அப்பா பேச்சையும் கேட்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு நிலைக்கு வந்த பிறகு தான் டாக்டர் இப்படி போர்க்கொடி தூக்க சூழ்நிலைக்கு தள்ளப்படுறார். புரியுதுங்களா?
ம்.
அதுக்கு முன்னாடி அந்த கட்சியில் தலைவராக இருப்பாங்க, பொதுச் செயலாளராக இருப்பாங்க, பொருளாளராக இருப்பாங்க, அல்லது எந்த பதவியில் இருந்தாலும் சரி, டாக்டர் ஒரு கோடு போட்டான்னா அந்த கோடை கிழிச்சு மாற்றா யாருமே பேச மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அன்புமணி என்னன்னு சொன்னால், அந்த மா மாநில தலைவராக, கட்சியின் மாநில தலைவர் ஆன பிறகு அவர் வந்து முழு இது வந்து அவர் கட்டுப்பாடு, அவருக்கு தான் கட்டுப்படணும். டாக்டர் சொல்லி ஒருத்தர் மாவட்ட செயலாளர் போடுறாங்கன்னா அவர் மாவட்ட செயலாளர் இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாடு அந்த கட்சியிலே நீண்ட காலமாக கொஞ்சம் அது வெளிவராமல் இருந்தது.
ம்.
அது வந்து அதனுடைய எதிரொலி தான் அது. டாக்டருக்கு விருப்பம் இல்லை, என்னடா நம்ம கஷ்டப்பட்டு இது பண்ணோம், ஏதோ மகன் சொல்லி விட்டோம், இவன் இவ்வளோ தூரம் பண்ணுறானே அப்படின்றதுக்கு தான் இப்போ டாக்டர் வந்து என்ன பண்ணுறாரு, தன்னுடைய நிலையை உறுதிப்படுத்துறதுக்காக கட்சினா தான் இருந்தால் இரு, இல்லாட்டி போ அப்படின்னு சொல்கிறாருன்னா, அது அன்புமணி வந்து என்ன பண்ணும், சரி அப்பா கிட்ட தோல்வி விட்டால் என்ன தவறு, தோல்வி அப்பா கிட்ட அப்பா மூலியமாக தோல்வி வந்ததுன்னா என்ன, இப்போ ஒதுங்கி உட்கார வேண்டியதானே.
ம்.
அப்போ அவருக்கே இறக்கம் வருமா இல்லையா?
இப்போ அன்புமணி அவர்கள் வந்து பிரச்சாரம் மேற்கொள்ற வகையில நடைப்பயணம், உரிமை மீட்பு அப்படின்னு, உரிமை மீட்பு பயணம் அப்படின்னு.
இப்போ நீங்கள் உரிமை மீட்பு பயணம் போகிறீங்களா, உங்கள் அப்பாவுக்கு எதிரான போராட்டம் பண்ணுறீங்களா? என்னுடைய பார்வையில் உங்கள் அப்பாவுக்கு எதிராக நீங்கள் கட்டமைப்பு உருவாக்குறதுக்காக இந்த பேர இந்த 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 பேர இந்த பயணம் போகிறது தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது.
இத ஒண்ணுமே தெரியாது அன்புமணி அவர்களுக்கு. முன்னாடியாவது அன்புமணி அவர்களை வந்து ஏதாவது தெரியும் அப்படின்னு நினைச்சோம். இப்போ வந்து சுத்தமா தெரியாதுன்றத அவர் ப்ரூவ் பண்றாருன்னு சொல்லி துரைமுருகன் அவர்கள் வந்து அவரை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஆஹ் இவருடைய விமர்சனம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, துரைமுருகன் வந்து அவர் அவருக்கு உண்டான பதில பதில் கொடுத்துருக்காரு. அவர் வந்து துரைமுருகன் வந்து உண்மையிலே ஒன்றுமே தெரில, இப்படி இதுதான் நடந்தது அப்படின்னு விமர்சனம் வச்சிருந்தா நான் வரவேற்கலாம்.
தன்னை விமர்சிக்கிறாருன்றதுனால
அப்பா அப்பாவை எதிர்த்து நீ நடைபயணம் போகிற அப்படின்னு சொல்லிட்டு அதை விமர்சனத்தை வைக்கிறாருன்னா அதே ஒரு வன்மம் தான். திமுகவுக்கே உண்டான அது ரத்தத்தில் ஊறினது அவங்க. ஏன்னு சொன்னால் அப்பா மகன் பிரச்சனை இருக்குது, ஆனால் அவர் திமுகவுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இப்போ ம்
நீங்கள் அதுக்கு பதில் சொல்லலாம், இல்லை அதை கடந்து போகலாம். ஆனால் நீங்கள் பதில் சொல்லணும்னு சொன்னால் அந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும் உள்ள பிரச்சனையை குத்தி காட்டுவது என்பது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லைங்களா?
ஆனா அது பொதுவெளியில வந்ததுக்கு அப்புறமா அதை பத்தி கேட்கும் பொழுது அவங்க கருத்து வச்சுதானே ஆகணும்.
இல்லை, பொதுவெளியில் வந்துச்சுன்னு சொன்னால் இப்போ நம்ம அதை பற்றி விமர்சனம் பண்ணுறோமா இல்லையா? அன்புமணி செய்கிறது தவறு, டாக்டர் செய்யறது சரி அப்படின்னு சொல்லி நம்ம விமர்சனம் நம்ம மாதிரி நடுநிலையாளர் பண்ணலாம்.
ம்
நீங்கள் ஒரு ஆளுங்கட்சியாக இருக்குது, உங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, அரசுக்கு எதிராக, அரசனுடைய தவறுக்கு எதிராக வச்சிருக்காரு போது அதுக்கு தான் பதில் சொல்லணும். நீங்கள் அதை விட்டுட்டு அவங்களுடைய பர்சனல் விஷயத்தை எடுத்து மேற் குத்தி காட்டி பேசக்கூடாது. அது அரசியல் அறம் இல்லையே.
ம் இப்போ சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, அதாவது திமுக வந்து ஒரு பிசாசு, அதிமுக வந்து ஒரு பேய் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு.
அது
இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னா மக்கள் ஏன் இவங்களுக்கே திருப்பி திருப்பி வாக்களிக்க போறாங்க? அதையும் அவரே சொல்றாரு, திமுக இல்லைன்னா அதிமுகன்ற மாதிரி தான் வாக்களிக்கிறாங்க மக்கள்ன்றதையும் குறிப்பிடுறாரு. நாம் தமிழரை கன்சிடர் பண்ணாத அளவுக்கு வச்சது இப்ப யாரு அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
இல்லை, பேய் பிசாசின்னு சொல்கிறது சரிதானே அவர் சொல்கிறது.
இவங்களை இப்படி விசா ம்
பேய் இல்லைன்னா பரவாயில்ல பிசாசு வரட்டும்டா, பிசாசு இல்லைன்னா பரவாயில்ல பேய் வரட்டும்டா. இதுதான் ஐம்பது வருஷமாக தமிழகம் வந்து தமிழக மக்கள் நினைச்சிட்டு இருக்குது. அதுதான் அவருக்கே உண்டான பாணியில் சீமான் அடிச்சிருக்காரு.
சார், இப்ப நல்ல ஆட்சி வேணும்னு சொல்லி நாம் தமிழருக்கு ஏன் மக்கள் ஓட்டு போடலன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதை ஓட்டு போடுவாங்க, நிச்சயம் போடுவாங்க.
ம்
அப்போ இதை அவர் விமர்சனம் பண்ணுறது சரி. இப்போ திமுக இல்லைன்னா அதிமுக, அதிமுக இல்லைன்னா திமுக, இப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி வர்றாங்க இல்லையா?
ம் ம் ம்
அதை தான் அவர் என்ன பண்ணுறாரு, அதிமுக திமுகன்னு மேல் நேரடியாக அவங்க பேர் சொல்லாமல் பேய் பிசாசு, பேய் விட்டா பிசாசு, பிசாசு விட்டா பேய், இப்படியே மாற்றி மாற்றி நீங்கள் ஓட்டு போட்டுனா தமிழ்நாடு எங்கேருந்து முன்னேறும் அப்படின்ற ஒரு கருத்தையில் புதுசாக அவர் வச்சிருக்காரு. அதில் தவறு இல்லையே, உண்மை அப்படி தானே. இவங்களும் ஊழல், அரச பயங்கரவாதம் எல்லாமே இவங்களும் செய்கிறாங்க. இவங்க செய்யாமல் இருக்காங்கன்னா இவங்களும் செய்கிறாங்க.
ஆனா தனக்கு ஓட்டு போட மாட்டாங்க மக்கள்ன்ற ஆதங்கத்துல இந்த மாதிரிலாம் பேசுறாருன்னு சொல்றாங்க.
அப்படின்னு யார் சொல்கிறாங்க? நீங்கள் உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்குது அப்படி தான்.
எனக்கு என்ன என்ன சார் அந்த மாதிரியான கத் கருத்துக்களையும் வந்து முன்வைக்கிறாங்க பல இணையதளங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது.
இல்லை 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 உங்களுடைய கருத்தியலாக இருக்கலாம், அல்லது திமுக ஆதரவாளர்களுடைய கருத்தியலாக இருக்கலாம். ஆனால் உண்மை அப்படி இல்லை.
ம் ம்
அவர் அவருடைய அரசியலே ஒரு வித்தியாசமான அரசியல். தமிழ் தமிழ் தேசியம், மண் மண் சார்ந்த அரசியலை முன்னெடுத்து அவர் போராடிட்டு இருக்காரு. நீங்கள் பார்க்கலாம், மாடுகளுக்காக போராடணும். ஏன்னா மாடுகளுக்காக என்னடா போராடணும்? சில பேர் நையாண்டி பண்ணுறாங்க, இது என்ன இருபத்தொன்னாம் நூற்றாண்டு மாடுகளுக்காக போராடணும். இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் வந்து பாலை குடிக்காமல் மாத்திரை தின்னு தூங்க முடியுமா?
ம்.
உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவங்க எல்லாமே தேவையில்லையா? இப்போ மலை அதான் இல்லை, ம மலை மலை சார்ந்த விஷயத்துக்காக போகிறாரு.
மரத்துக்காகவும் அடுத்து போராட்டம் பண்ணணும்னு சொல்றாரு.
ஏன் மலைகளும் காடு மலைகளால் தான் வந்து காற்று சுகாதாரம் இன்றைக்கி உலகத்தில் வந்து பல நாடுகளுக்கு வந்து இந்த காற்று சுகாதாரம் இல்லாமல் வந்து கொரோனா போன்ற கொடிய நோய்கள்லாம் உலகத்தில் தோன்றிட்டு இருக்கு. அப்போ வந்து அந்த இயற்கை வளங்களை பாதுகாப்பது என்பது ஒரு மண்ணுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவனுடைய கடமை இல்லையா? அப்போ அதுக்காக அவர் போராடுறாரு. அப்போது அவருடைய எல்லா போராட்டங்களும் பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுறீங்களே தவிர நீங்கள் ஆழமாக அழுத்தமாக சிந்திச்சு இந்த போராட்டம் வந்து இன்றைய இந்த நூற்றாண்டில் உலகத்தில் எங்கேயாவது அது போன்ற போராட்டங்கள் நடக்கிறதா இல்லையே.
ம்.
அப்போ அது போன்ற போராட்டங்கள் நடக்காமல் இருக்க காரணம் வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு கார்பரேட்டினுடைய கட்டுப்பாடுகளில் வந்து உலகமே இயங்கிட்டு இருக்கு. அப்போ இந்த கார்பரேட்டினுடைய கட்டு கார்பரேட்டினுடைய கட்டுப்பாட்டுகளை மீறி இது போன்ற போராட்டங்கள் நடத்தி அது வந்து பார்த்தீங்கன்னா சுற்று சுகாதாரத்தை வந்து மேம்படுத்துவதற்குண்டான ஒரு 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 தடமாக ஒரு பயன்படுத்துகிறாரா இல்லையா இந்த போராட்டங்கள் மூலிமா?
ம்.
இது நீங்கள் நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உண்மையிலே இது போன்ற போராட்டங்களை வரவேற்கணும். சீமானை எதிர்க்கலாம், நீங்கள் கருத்தியில் எதிர்க்கலாம், பல விஷயங்களுக்கெல்லாம். ஆனால் இது போன்ற போராட்டங்களை வரவேற்கணும் நம்ம. ஏன்னா இதெல்லாம் வந்து வளம் பெற வளம் பெற தான் ஒரு நாடு முன்னேற்றம் அடையும்.